இப்போது சிவப்பு பலாவை நம்ம எப்படி கட் பண்ணி சோளம் எடுத்து சாப்பிட போகிறோன்றதை பார்க்க போகிறோம். செந்தூரா சிவப்பு பலாவை உங்களுக்கு அறுத்து இந்த சொலையை உங்களுக்கு காமிக்கிறேன். என் பேர் ஹரிதாஸ். ஹரிதாஸ் ஜாக் ஃப்ரூட் சேனலில் இன்றைக்கி சிகப்பு பலாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிவப்பு பலா வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கர்நாடக மாநிலத்தை தும்கூர் அந்த ஏரியாவில் நிறைய சாகுபடி ஆகிட்டுருக்கு. அடுத்து கேரளாவில் கிடைக்குது, வெளிநாட்டில் இருக்குது. இந்த ரகத்தை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா சாகுபடியிலே இல்லை. சிவப்பு பலான்னா எப்படி இருக்கும்னு கேட்குறது உண்மையாக சிவப்பாக இருக்குமேன்ற ஒரு கேள்விக்குறியோட மக்கள் இருப்பாங்க. இதை வந்து 2017 வயநாட்டிலேருந்து கேரளாவிலேருந்து ஒரு கண்காட்சிக்கு போகும்போது வாங்கி அந்த கண்ணை வச்சு 2021 சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிருக்கு. தமிழகத்திலேயே முதல் கேரளாவிலேருந்து வாங்கியாந்து நட்டு பழமாக சாப்பிட்ட ஒரு தோட்டம் நம்ம தோட்டம். மஞ்சள் பலாவுக்கும் சிவப்பு பலாவுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தோம்னா நிறத்தில் வேறுபாடு. மற்றது அந்த நிறத்துக்கு உள்ள காரணம் என்னென்னா கரோட்டின் கண்டென்ட். நம்ம தக்காளியில் கேரட்டில் கரோட்டின் இருக்குது. அதே மாதிரி இந்த சிகப்பு பலாவில் கரோட்டின் கண்டென்ட் வந்து 0.6% 7% இருக்கும். ஆனால் மஞ்சள் என்னென்னா 0.2% 3% இருக்கும். அந்த நிறமி எதனாலன்னா அந்த கரோட்டினைட் கண்டென்ட் தான். அது வந்து இதயத்துக்கு நல்லது. நாம் வந்து சிகப்பு சோலையை ஒரு 4 சாப்பிட்டோம்னா அந்த கரோட்டினைட் கிடைக்கிறதுக்கு அந்த மாதிரி 3 மடங்கு நம்ம மஞ்சள் சோலையை சாப்பிடணும். பலாவில் சிகப்பு ரகங்கள் கர்நாடகாவில் வெளியிட்டிருக்காங்க, கேரளாவில் வெளியிட்டிருக்காங்க, தாய்லாந்தில் ஆரஞ்சு சூர்யான்றதை வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரகங்களோட பேரை சொல்ல போனோம்னா சித்து சங்கரா பெங்களூரில் IIHR இந்திய ஆராய்ச்சி நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட ரகம். இந்த ரகம் இருக்குது பாருங்கள், இது சங்கரான்றது. இது வந்து ஒரு பழத்தினுடைய எடை 8 கிலோ வருங்க. இந்த கன்று வேணால் நீங்கள் IIHR நிறுவனத்துலேயோ அந்த மரத்தை உற்பத்தி பண்ண அந்த மரத்துக்கு சொந்தக்காரர்கிட்டே கேட்டு வாங்கிக்கலாம். இது சங்கரா 8 கிலோ உள்ள சிவப்பு, நல்ல சிவப்பு நிற பலாங்க. அடுத்தது பெங்களூரில் GKVK அவங்க வந்து மல்லேஸ்வரம் ஆரஞ்சு ரெட்டு, சிவப்பும் ஆரஞ்சு கலந்த நிறம். இந்த ரகத்துக்கு பேர் மல்லேஸ்வரம். அவங்க அந்த கிடைக்குங்க. இது வந்து ஆனைமலை சிவப்புன்றது இது நம்ம தோட்டத்தில் கிடைக்கும். இது ஒரு சிவப்பு, நல்ல அடர் சிவப்பு உள்ள பலா, ஆனைமலை சிவப்பு. இந்த கன்று நம்மக்கிட்ட கிடைக்கும். இப்போது நம்மகிட்ட இருக்கக்கூடிய ரகங்கள் வந்து சூர்யா ஆரஞ்சு, சிவப்பும் ஆரஞ்சு கலந்தது, செந்தூரா கேரளா. இது நம்மகிட்ட நம்ம தோட்டத்தில் விளைஞ்சிட்ருக்கு. ஒரு 20க்கு மேற்பட்ட ரகங்கள் சிவப்பு ஆரஞ்சு ரகங்கள், அதாவது சுப்பண்ணா, இந்த மாதிரி ரகங்கள்லாம் நிறைய இருக்குது. அதாவது இந்த சிவப்பு ரக பலாக்கன்று நல்ல வடிகால் வசதி உள்ள செம்மண், இருமண்பாடு, மணல் கலந்த இடத்துல இது வந்து நல்லா வளரும். ஒரு 3 அடிக்கு 3 அடி நல்லா குழி எடுத்துட்டு அந்த குழியில் 3ல் 1 பங்கு நல்லா மக்கின உரத்தை போட்டு ஒரு கிலோ வேப்ப புண்ணாக்கு போட்டு இந்த கண்ணை வந்து தரை மட்டத்தில் நட்டு தரை மட்டத்துக்கு மேலே ஒரு அங்கலம் மண்ணை உயர்த்திட்டு தண்ணி நிற்காத அளவுக்கு வச்சுட்டு வளர்ந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிலோ மக்கு எருவு போட்டு தண்ணி விட்டுட்டு வந்தோம்னா உங்களுக்கு 4 வருஷத்தில் 8 கிலோலேருந்து 10 கிலோ வரக்கூடிய இந்த சிவப்பு ரக சோளை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு செந்தூரா சிவப்பு ரக பலானுடைய சிறப்பு என்னென்னா, இது வைக்கிற இடத்துல செங்குத்தாக மேலே வளரும். எப்படி சவுக்கு மரம், தேக்க மரம் வளர்கிற மாதிரி நேராக வளரும். ஆக வீட்டு தோட்டத்துக்கு ஏற்றது. இன்னொரு சிறப்பு என்னென்னா, இதை கறி சமைக்கலாம். பிரியாணி செய்ய பிஞ்சை வந்து கறியாக சமைக்கிறதுக்கு ஏற்றது. பழமாகவும் சாப்பிட்லாம். இப்போ சிவப்பு பலாவை நம்ம எப்படி கட் பண்ணி சோளை எடுத்து சாப்பிட போகிறோன்றதை பார்க்க போகிறோம். செந்தூரா சிவப்பு பலாவை உங்களுக்கு அறுத்து இந்த சொலையை உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து இன்னும் வந்து அதாவது இப்போ அறுத்து 6வது நாள் நாங்கள் கட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் இருந்தோம்னா இன்னும் கலரும் கூடுதலாகும், சுவையும் கூடுதலாகும். இப்போ இதை சாப்பிட்டு பாருங்கள் திரு.
ரொம்ப நல்லாவே இருக்குது சார்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது சார். இன்னும் பழுத்தா இன்னும் அது நல்லாயிருக்குங்க.
உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து கையில் ஒட்டாமல் க்ரன்ச்சியாக இருக்கும், கையில் பிசு பிசு இல்லாமல் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். மிதமான சுவை, நல்லா இனிப்பு இருக்கா?
ரொம்ப நல்லாவே இருக்குது சார்.
இதில் இருக்கக்கூடிய இந்த 100 சொலையை கூட சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்குது.
ஆமாம் சார்.
அதாவது இன்றைக்கி உலகத்தில் இருக்கக்கூடிய பழங்களில் ஒன்ஸ் மோர் நான் ஸ்டாப் அப்படின்னு சொல்கிறதுக்கு அருகதை உள்ள ஒரே பழம் இந்த பலாப்பழம். மீதி எதாக இருந்தாலும் சரி போதுன்ற ஒரு மன நிறைவு இருக்கும். ஆனால் பலாப்பழத்தை மட்டும் நிறைவு இல்லாமல் தொடர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு சுவை நரம்புகளை தூண்டக்கூடிய இந்த பலா அப்படின்றத சொல்கிறேன். அதில் இந்த சிவப்பும் ஒரு சிறப்பு.